ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் வந்து ஹோம்மேடாக எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே வந்துட்டு நான் இதை எடுத்து வச்சுட்டேன். அந்த க்ளீன் பண்ணி எல்லாமே வந்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டேன். ஆனால் இதோட ஃபுல் ப்ராசஸ் வந்து நான் இன்னும் செய்யலை, இனிமேல் தான் வந்துட்டு செய்ய போகிறேன். எல்லாருக்குமே வந்து இது எப்படி க்ளீன் பண்ணி அந்த தனியாக அந்த சோறை வந்து தனியாக எடுக்கணும் அப்படின்னு தெரியும். தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு சுரண்டி எடுத்துருங்க. கத்தியால் தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த மாதிரி அந்த ஒயிட்டாக இருக்க இதை மட்டும் ஸ்பூன் வச்சு வந்து சுரண்டி எடுத்துட்டிங்கனாலே நல்லா க்ளீனாக வந்துட்டு வந்துடும்.
ரொம்ப
வந்து அந்த அடித்தோலோட ரொம்ப அந்த க்ரீனிஷாக வந்து எடுக்காதீங்க. இந்த மாதிரி வெள்ளையாக அப்படியுமே பாருங்கள், ஒன்று ரெண்டு தோல் வந்து நானும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெள்ளையாக வந்துட்டு அந்த இதை மட்டும் தனியாக எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஜெல் ரெடி பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தனால நல்லா முழுசு முழுசாகவே வந்து அந்த ஜெல் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. இது வந்து நம்ம அப்படியே வந்துட்டு மசிச்சும் வந்து நம்ம இதை ஸ்டோர் பண்ணலாம். அதை விட வந்து லைட்டாக நம்ம மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக நம்ம க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிக்குவோம். சம்மர் ஸ்டார்ட் ஆனாலே வந்து எல்லாருமே ஸ்கின் கேருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி சரி எக்ஸ்ட்ரா வந்து எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதை வந்து சரி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு மிக்சியில் வந்துட்டு அந்த ஜாரில் ஆட் பண்ணி ஒரு லைட்டாக, ரொம்பலாம் அடிக்க வேணாம், அந்த பல்ஸில் வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு வந்து அதை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டில் இருந்த பாப்பாவோட சாக்ஸ் ஒன்று யூஸ் பண்ணாமல் இருந்தது, அந்த சாக்ஸை தான் வந்துட்டு இப்போ நான் ஃபில்டராக வந்து யூஸ் பண்ண போகிறேன். வடிகட்டினா வந்து ரொம்ப கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கனால வராது. நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸில் போட்டு வடிகட்டி எடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஈஸியாக வந்துடும். அந்த சாக்ஸில் வந்து ஊற்றிட்டு நம்ம லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி வந்து விட்டோம்னாலே நல்லா அந்த தனியாக தெரியும். இப்படி வர்றது வந்து நல்லா தனியாக தெரியும். இதுவே வந்து போதும். நம்ம ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்தோம்னாலே போதும், நல்ல ஒரு க்ளீனான ஒரு ஜெல் வந்து நமக்கு கிடச்சிரும்.
இந்த மாதிரி ஈஸியாக
நம்மளே வந்து வீட்டிலே இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிக்க முடியும். கண்டதையும் கெமிக்கலை வாங்கி நம்ம மூஞ்சில் போடுறதுக்கு என்ன கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பியூராக வந்து நம்ம வேணுங்கிறப்ப அப்பப்போ ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காமல் ஒரு பியூரான ஒரு ஆலோவேரா ஜெல் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்தோம்ல, அதை வந்து அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு வாரம் வரையுமே வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். ஒரு வாரத்துக்கு மேலேயுமே வந்து யூஸ் பண்ண முடியும். அதாவது எதுவுமே எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாமல் நம்மளால் வந்து அப்படி ஸ்டோர் பண்ண முடியும். இல்லை இன்னும் ஒரு 2 மாதம் அந்த மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டமின் இ கேப்சூல் இருக்குல்ல, அந்த கேப்சூல் ஒரு 2-3 கேப்சூல் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணலாம். அதுவும் வந்து நல்ல ஒரு இதாக தான் இருக்கும். எந்த கெமிக்கலும் கிடையாது, எந்த சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்கள் அதை கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து ஸ்கின்னுக்கும் சரி முடிக்கும் சரி நல்லா வந்து ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்கின் கேர் டிப்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த ஆலோவேரா ஜெல் பார்த்திங்கன்னா அந்த முகத்தில் உள்ள அந்த பிளாக் டாட்ஸு, அந்த தழும்பெல்லாம் இப்போ இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு இது நல்லா க்யூர் ஆக்குது. அது இல்லாமல் இது வந்து நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து ஆலோவேரா ஜெல்லாம் வந்து குடிப்பாங்க காலைல வெறும் வயிற்றுல. அந்த மாதிரி குடிக்கிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அதை வந்து சாக்ஸில் போட்டு வடிகட்ட வேணாம், அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி வந்து நீங்கள் குடிக்கிறனாலும் குடிக்கலாம், இல்லை ஃபில்ட்ரு பண்ணாமல் குடிக்கிறீங்கனாலும் அப்படியே வந்து எடுத்து ராவாக குடிச்சிக்கலாம். இது வந்து நமக்கு சாதாரணமாக கிடைக்கிறதுனால ரொம்ப இதோட அலட்சியமாக வந்துட்டு நம்ம இருக்கோம். அதோட பெனிஃபிட்ஸ் வந்து தெரிஞ்சுக்காமல் நிறையா பேர் வந்து இதை யூஸ் பண்ணாமல் இருப்போம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட பெனிஃபிட்ஸும் வந்து ரொம்பவே நமக்கு ஹை லெவலில் வந்து நல்லா யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.